அவனை குத்த சொன்னேன்டா. கண்ணு கட்ட குடிநாய. என்ன தாலி இந்த தஞ்சை கட்டதில்ல. எனக்கு சொந்தமான வல்லையாளிய, எனக்கு சொந்தமான வல்லையாளிய, எனக்கு சோடுதாதா எல்லாத்தையும் நம்ம அழகிட்ட நம்ம அழகிட்ட ஒரு மட்ட சுக கண்டதில்லை. நான் தாலியிட்ட இந்த தைய சுக கண்டதில்லை. அம்மா.
ஏமா இவரு?
இன்னைக்கு புடியா பவுனை வச்சிய என்ன மாலையிட்ட கண்ணாள உன் பிறந்த இடத்து சேனையோட இந்த பொண்ணால எங்க வச்சு என்ன விட்டு புறப்பட்டு போன சாமியா. உங்க பிறந்த இடத்து சேனையெல்லாம் என்ன புருஷன் இல்ல பாவின்னு என்ன புடுங்கி எடுக்குதையா, என்ன கண்டு புறம் பேச்சு பேசுதையா. உங்க புடியா எனக்கு பவுனு வேணாம், என்ன மாலையிட்ட கண்ணாளா உன் பிறந்த இடத்து எனக்கு சேர வேணாம், இந்த பொண்ணால அழைச்சிக்கையா உன் பின்னால வச்சுக்கையா. இன்னைக்கு மடியா பவனு வச்சிய என்ன மாலையிட்ட கண்ணாளா மக்கா மனுவாடு இந்த மங்காள இங்க வச்சு என்ன விட்டு மாயான போன சாமியா. உங்க மக்கா மனுவெல்லாம் என்ன மன்னன் இல்ல பாவின்னு என்ன மடக்கி அடிக்குதையா, எனக்கு மறுவார்த்தை பேசுதையா. உன் மடியும் பவனு வேணாம், உன் மக்க மனு வேணாம், இந்த மங்கால அடிச்சுக்கையா எனக்கு வந்த சீமான உன் மடி மேல சாட்டிக்கையா.
இன்னைக்கு தங்க பவுனை வச்சு என்ன மாலையிட்ட கண்ணால உன் தருமரோட சேனையோட என் தங்கால இங்க வச்சு என்னை விட்டு தனிதானமா போன சாமி. எனக்கு தருமர் இல்ல, உன் தங்காலோட சேனை எல்லாம் எனக்கு தருமர் இல்ல பாவி. என் தலை மேல கொட்டுதையா, என்ன தாறுமாறையா சுதையா. உன் தங்க எனக்கு பவுனமான, உன் தருமரோட எனக்கு சேனமான, இந்த தங்கால வச்சுக்கையா, உன் தலை மேல சாத்திக்கையா. என்ன பாம்பு கடிச்சிருந்தா இந்த பாவி மேல சாய்ந்திருந்தா நான் பச்சை தவைய தின்னா அது பாதி வேச இறங்கி போவோம். இந்த சண்டால சீமையில எனக்கு பட்ட புண்ணாரி போவான். என்ன பாம்பும் தீண்டாது, என்ன ஒரு பரதேசி தீண்டுனது. நான் பச்சை தவைய தின்னு அந்த பாதி வேச இறங்கலையே, எனக்கு பட்ட புண்ணாரிலையே. நான் பாவி கலக்கிறம்மா, உன் பட்டணத்துல அந்த பாவியாலும் கோருகம்மா. என்ன நல்ல பாம்பு தீண்டி இருந்தா எனக்கு வந்த சீமானை இந்த நங்கா மேல சாஞ்சிருந்தா நான் நாட்டு மருந்த தின்னு என் நாடிக்கு போன விஷம் அது நல்லா இறங்கிருக்கும். அந்த நச்சு பொண்ண என் சீமானார் இருக்கும். என்ன நல்ல பாம்பு தீண்டாத ஒரு நாதாரி என்ன தீண்டினது. இன்னைக்கு நாடிக்கு போன விஷம் நான் நாட்டு மருந்த தின்னு இன்னைக்கு நாடிக்கு போன விஷம் நல்லா இறங்கலையே, என் சீமான எனக்கு நச்சு புண்ணாரு இல்லையா.
<laughs>
ஜாதியிலே தாழ்த்தப்பட்ட கர்ணன்,
கர்ணன்
இழிகுலத்தோன், தேர்வாகனுடைய பிள்ளை.
இழிகுலத்தான், உண்மை.
தன் தாயாதி வர்க்கத்தினோடு குருசேத்திர பூமியிலே 17 சண்டைக்கு காண்டிபவனோடு சமருக்கு போகிறேன்.
போகிறேன்.
பொன்னிரிவிடத்திலே கை தாமரம் பெற்று போகணும்னு என்ன கேட்டிருக்கிறான்னு சொன்னேன்.
உண்மைதான்.
இந்த ஆளு ஜாதியில தாழ்த்தப்பட்ட கர்ணன், தேர்வாகனுடைய பிள்ளை.
தாழ்த்தப்பட்டவன், ஆமா.
அவர்களோ சந்திர குலத்தில பிறந்தவர்கள்.
சந்திரகுலத்தில் பிறந்தவர்கள்.
இவர்களுக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம்?
ஆ
ஆனால் தாயாதி வர்க்கம் என்றால் அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
ஆ ஆ பார்க்க கூடாது.
ஆனா இருந்தாலும் என் முகத்தை பார்க்க கூடாது. 7 திரை வளர்க்க வேண்டும்.
வளர்க்க வேண்டும்.
எத்தனை?
7 திரை வளர்க்க வேண்டும்.
7 திரை வளர்க்க வேண்டும். 7 திரைக்கு அப்பால் அந்த ஆள் நிற்கணும். நான் இங்க நின்னுக்குவேன்.
நிற்க வேண்டும். சரி.
இவருடைய குலாச்சாரத்தை ஒவ்வொன்றாகத்தானே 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 கிளியரா சொல்லணும்.
ஆ கம்பத்தில் நூலற்றால் எப்படி இருக்குமோ ஒழிக்காமலும் ஒன்று சேர்க்காமலும்.
ஆமா, அது போல. ஆனா இன்னும் ஒன்று, இன்னும் ஒன்று, ஒன்னே ஒண்ணு சொல்ற, நல்லா கேட்டுக்க.
ஆ சொல்லுங்கம்மா.
குலாச்சாரத்தை தெரிவிக்கிற வரைக்கும் கண்ணே என்றோ பெண்ணே என்றோ என்ன பேசக்கூடாது.
ஆ ஆ ஆ எனக்கா?
அப்படி பேசுனா உனக்கு ஒரு தாங்காது. ஆமா.
ஆ சரிம்மா, வர சொல்றேன்.
ம்.
ஆ ஆ மச்சான்.
மகாராஜா.